வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு மருத்துவர் திரு ராஜீவ் சந்தோஷம் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாகவே ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கல்லீரல் பாதிப்பில் அந்த ஒரு பாதுகாப்பில் நம்ம ஒரு கோட்டை விடும் நிலையில் இருக்கிறோமா, எப்படி தற்காத்துக் கொள்வது அப்படின்ற பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம் சார். இன்றைக்கு ஒரு செலிபிரிட்டியுடைய இறப்பின் காரணமாக இந்த கல்லீரல் பாதிப்பு, மஞ்சள் காமாலை பற்றிலாம் அதிகமாக நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் இந்த கல்லீரல் பாதிப்பால் இறக்கக்கூடிய நிலை வந்து, அது பாதிக்கப்படக்கூடிய நிலை வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே தான் நம்ம நம்ம பார்க்குறோம். கல்லீரல் பாதிப்புக்கு மது அருந்தும் பழக்கம் மட்டும்தான் காரணமா சார்?
இதை பற்றி நம்ம பேச தொடங்குறதுக்கு முன்னாடி first I want to say, நம்ம இந்த இது ஒரு ஹைலைட்டாகவும் இப்போ because celebrity இறந்தனால ஒரு ஹைலைட்டாக இருக்குது. But it's a sad news. எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின ஒரு செலிப்ரிட்டி அவர், நிறையா பேரை சிரிக்க வச்சுருக்காரு. அந்த மாதிரி ஒரு செலிப்ரிட்டிக்கு இந்த நடந்தது நமக்கு ஒரு ஒரு சேட் நியூஸாக இருக்குது. ஸோ நம்ம இதை பற்றி ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்கஹால் தான் நம்பர் ஒன் காஸ் இது லிவர் சிரோசிஸ் வந்து இறக்கிறதுக்கு. ஆனால் அதர் காசஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, இதெல்லாம் வந்து next common cause. Then very rare causes, congenital causes, அதாவது பிறப்பில் வர பிரச்சனை, ஆர் மெட்டபாலிக் காசஸ், சில உடைய சில காப்பர் அது அதெல்லாம் வந்து மெட்டபலைஸ் பண்ணுற டிஃப் பிரச்சனைகள் இருக்கும்.
பிரச்சனைகள் வரும்.
அந்த மாதிரி வந்து காசஸ் கூட இருக்குது. ஸோ மெயினாக வந்து நம்பர் ஒன் காசு வந்து ஆல்கஹால் தான் world over.
Okay sir.
Number two viral ஹெப்படைட்டிஸ்னு சொல்லுவாங்க, வைரஸ்னால வர ஹெப்படைட்டிஸ்.
இந்த ஒரு இடத்துல வரும்போது கல்லீரல் பாதிப்பால் மஞ்சள் காமாலை நோய் தான் வருதா, இல்லை மஞ்சள் காமாலை நோய் வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்ட ஒரு அறிகுறியா சார்?
என் இப்போ குடி நிறைய குடித்த க்ரானிக்காக குடிக்கும்போது என்ன ஆகும்னா liver damage ஆகும். அது பேர் ஹெப்படைட்டிஸ். லிவர் ஹெப் ஹெப்பனா லிவர், ஐட்டிஸ்னா இன்ஃப்ளமேஷன், அது வீக்கம் வீக்கம் வருது.
வீக்கம் வருது
ஸோ ஹெப்படைட்டிஸ் வரும்போது அது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து உள்ள பைல் அதெல்லாம் இருக்குது, அதாவது டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் அதெல்லாம் வந்து அது வழியாக போய் நம்ம இன்டெஸ்டைன்ஸில் போய் உடம்புக்கு டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அதெல்லாம் பிளாக் ஆயிடுச்சுன்னா அது பிளட்டில் மிக்ஸ் ஆக தொடங்கிடும். அது மஞ்சள் கலர், ஒரு பைல் is மஞ்சள் கலர், அது பிளட்டில் ஒரு லெவலுக்கு மேலே மிக்ஸ் ஆக தொடங்குச்சுன்னா it is called jaundice or மஞ்சக்காமாலை.
நிறமாக வந்து
அதான் மஞ்சக்காமாலை. ஸோ அறிகுறை வந்து இது.
அப்போ கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அறிகுறியே நமக்கு மஞ்சள் காமாலை தான். Okay sir. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மது அருந்துதல் அப்படின்றது ரொம்ப காமனாகி போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரியுது, இதை நான் வந்து நிறுத்திட்டேன்னா நல்லா இருப்பேன்னு தெரியுது, ஆனாலும் என்னால் நிறுத்த முடியல அப்படின்னு சொல்கிறவரை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணால் மென்டலி ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி எடுத்துகிட்டு வர்றது sir?
See, any kind of addiction is a, அது வந்து எல்லாருக்கும் புரியாது. அடிக்டாக இருக்கும்போது தான் அது புரியும். அது வந்து உங்களுக்கு வந்து தெரியும், அது குடித்தா உங்களுக்கு கெடுதல், குடித்தா ஃபேமிலிக்கு ப்ராப்ளம், குடித்தா வேலைக்கு ப்ராப்ளம், குடித்தா அன்னெசரி செலவு, குடித்தா ஷேம் வருதுன்னு இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கூட நம்ம வந்து நம்ம அறியாம நமக்கு கண்ட்ரோல் இல்லாமல் குடிக்கிறது தான் addiction. And addiction to alcohol is called addi alcoholism, அதாவது alcohol addiction. இதை வந்து it's a very complex இது ஒரு சுச்சுவேஷன். அது குடிக்கிறவங்களுக்கு தான் புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து வீட்டுக்கு போனால் வீட்டில் அவங்கள திட்டுவாங்க, குடிகாரன் அது இதுன்னு. இப்போ நான் குடிக்கலைன்னா அந்த அசிங்கம் இருக்காது, குடிக்கலைன்னா வீட்டுக்கு காசு எடுத்து, குடிக்கலைன்னா வீட்டில் இருக்க காசை எடுக்க வேணாம், குடிக்கலைன்னா திங்ஸை வந்து திருட வேணாம். இதெல்லாம் தெரிஞ்சிட்டும் காசு பெனிஃபிட் தெரிஞ்சிட்டும் கண்ட்ரோல் இல்லாமல் பண்ணுறது தான் அடிக்ஷன்னு சொல்கிறது.
அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சார், இப்போ ஒரு மென்டலியாக அவங்கள வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம இது மாதிரி பண்ணால் நம்மளுக்கு இதுவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிசிக்கலாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேமேஜ்லாம் ஆகும் அப்படின்றத வந்து எப்படி இப்போ அதற்கான விழிப்புணர்வுலாம் சரியாக இருக்கா சார்?
அது வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம குடிக்கிறதுனா அவங்களுக்கே தெரியும், என் உடம்பு வீக் ஆகுது, உடம்பு வெயிட் லாஸ் ஆகுது, அப்பப்போ ஹேங் ஓவர் வருது, எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு number one most important thing வந்து நமக்கே தெரியணும், நமக்கு ஸ்டாப் பண்ண, எனக்கு ஸ்டாப் பண்ணணும், பிரச்சனை வருது ஸ்டாப், அது நமக்குள்ளேருந்து வரணும். கூட இருக்கவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொல்லும் போது அது ஆக்சுவலாக கவுண்டர் ப்ரொடக்டிவாக தான் இருக்குது மோஸ்ட் ஆஃப் the time. இப்போ நீங்கள் குடிக்கிறீங்கன்னா குடிக்காது குடிக்காதுன்னு சொல்ல சொல்ல இந்த ஷேமை கம்மி பண்ணுறதுக்கு they drink மோர். நமக்கா அது தெரிஞ்சு நம்மளாக வெளியே வரணும்னு தெரிஞ்சு ஒரு நல்ல ஒரு ஆல்கஹால் சென்டர், ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டோ ஒரு ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டரோ போய் ஸ்டாப் பண்ணணும். ஆனால் ஒன் திங், சிவியர் நிறைய daily குடிக்கிறவங்களுக்கு வந்து சடனாக ஸ்டாப் ஸ்டாப் பண்ணுறது is almost impossible. ஏன்னா அதில் வித்ட்ராவல் it self ரொம்ப டேஞ்சரஸ். அதனால் அது so alcohol is one of the rare drugs. இப்போ கொக்கேன், ஹெரோயின்லாம் கூட சடனாக நிறுத்தினா சைக்கலாஜிக்கல் வித்ட்ராவல் தான் வரும். இதில் ஃபிசிக்கல் வித்ட்ரால் டெத் ஆகிறது கூட வரலாம். You can even die. So அது வந்து ஒரு மெடிக்கல் ஹெல்ப்போட டீடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டீடாக்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் you should go for rehabilitation. நம்ம ஓன் கன்சென்ட்டில் பண்ணால் தான் அதில் நல்லா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டீடாக்ஸ் தான் அந்த toxic effect of alcohol first போயிட்டு அதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷன் பண்ணி அது வந்து every day is a struggle.
அந்த awareness
நம்ம வந்து ஒரு
சைக்கிள் ஓவராயிலிங் பண்ணுற மாதிரி நம்ம
பண்ணிகிட்டே இருக்கும். சி, அவர் ஆல்கஹாலிக்னா you're life long recovering alcoholic. I was alcoholic கிடையாது, அப்போ நான் ஆல்கஹாலிக் கிடையாது, recovering alcoholic, recovering drug addict தான் for the rest of your life.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரோபோ சங்கர் சில பேட்டிகள்லாம் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் குறைந்த அளவுலேருந்து அதிக அளவிலான ஒரு மதுபானங்களை நான் வந்து அருந்தியிருக்கேன். ஒரு கட்டத்தில் எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு அருவருப்பு வந்தது, இதையா நம்ம குடித்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் என்னால் முடியல, சோசியல் ட்ரிங்க் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் வந்து யூஸ் பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி அந்த ஒரு பரவலாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஒரு வீக்கெண்டுனா வெளியே போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுறது அந்த மாதிரி இதுதான் அதிகமாக இருக்குது இல்லையா? ஸோ அதை நம்ம என்ன பண்ணுறது sir?
Social drinking is different from alcoholic. Social drinking different, being an alcoholic different. Once ஆல்கஹாலிக்காக ஆயிட்டோன்னா திருப்பி சோஷியல் ட்ரிங்கராக இருக்கவே முடியாது. அது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நான் சரி daily குடிச்சது இனிமேல் வீக்கெண்ட் வந்து ரெண்டு லார்ஜ் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு பண்ணவே முடியாது. Social drinking different ball game all together. ஏதோ எப்பமா ஒரு நாள் குடிக்கிறது அது எல்லாராலையும் majority people are able to do. ஆனால் எல்லா இந்த ஒன்ஸ் ஆல்கஹாலிக் அந்த ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் திருப்பி போக முடியாது. பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் வந்தாச்சு.
அடிக்ஷன் தான் ஆயிடும். ஓகே
ஒன்ஸ் அடிக்ட் திருப்பி குடிச்சா திருப்பி டக்கு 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 டக்குன்னு you start drinking again.
Okay. அப்படி இருக்க பட்சத்தில் இன்றைக்கி இந்த கல்லீரல் பாதிப்பு அப்படின்றது வந்து ஒரு நார்மல் பர்சன் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அதிகமான குடிக்கிறவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிறிய ஒரு ஜுரம் வந்தாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி வரும், குமட்டல் வரும், அதெல்லாம் நம்ம ஒரு ரீசனாக எடுத்துக்க முடியுமா? இந்த மாதிரியான ஒரு தொடர் எப்படி நம்ம அந்த அறிகுறியை தெரிஞ்சுக்கிறது சார்?
ஆல்கஹால்னால
ஆல்கஹால் இல்லாமல் ஆல்கஹால் இல்லாமல் ஆ வருதுன்றதை வந்து நம்ம எப்படி சிம்டம்ஸ்?
ஆல்கஹால் இல்லாமல் லிவர் ப்ராப்ளம் வருதுன்னு தெரியுதா? ஃபஸ்ட்டு பேசிக் திங் வந்து நமக்கு ஆப்பிடைட் கம்மியாகும்.
Okay sir.
மஞ்சக்காமாலை தான் நம்ம தட்ஸ் அப்போ தான் நம்ம கிளினிக்கலாக நம்ம வந்து லிவர் ப்ராப்ளம்னு நம்ம வந்து கிளினிக்கல்னால் ஒரு நான் உங்களை பார்த்து உங்களுக்கு இப்போ நான் டாக்டராக இருந்தாலும் நான் டாக்டராக இருந்தாலும் உங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சு தெரியணும்னா பேசிக்காக மஞ்சக்காமாலை இருக்கணும், வயிறு உப்பம், weight loss, சைட்லலாம் கை கையெல்லாம் வெயிட் லாஸ் ஆகும், கை ஷேக் ஆகும்.
Okay ஓகே.
பட் நம்பர் ஒன் வந்து மோஸ்ட்லி மஞ்சக்காமாலை தான். அது
அந்த அளவு இருக்கும் பொழுது இன்றைக்கி குடிப்பவர்களுடைய வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளே வந்து பார்க்கும்போது ஒருத்தர் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக குடிச்சிக்கிட்டு தான் இருக்காரு, ஆனால் நல்லா இருக்காரு, அப்போ குடித்தா என்ன தப்பு அப்படின்ற இடத்துக்கு இன்றைக்கி இளைஞர்கள்லாம் மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க.
சார் இது வந்து சார் இது வந்து நம்ம ஒரு ரிஸ்க்.
ஸோ அவங்கள நம்ம எப்படி பாதுகாக்கிறது?
நம்ம என் தாத்தா is chest specialist chest specialist. அந்த காலத்து ஸ்மோக்கிங்க்கு தப்புன்னு தெரியாது, கெடுதல்னு தெரியாது. ஒரு நாளைக்கு சிக்ஸ்டி சிகரெட் ஸ்மோக் பண்ணுவார். பேஷண்ட் பார்க்கும்போது ஸ்மோக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சிகரெட் அப்படி லைட் பண்ணுவார்.
Chain smoke
அவர் செயின் ஸ்மோக்கர். அவர் வந்து எழுபத்தஞ்சு வயசுலேயும் தான் வேறு ஏதோ காரணால ஹார்ட் அட்டாக்லேயும் ஏதோ இதனாலையோ தான் டோட்டலி அன்ரிலேட்டட் காஸ்ட்னால செத்தார். அதுக்குன்னு இப்போ நான் வந்து உங்களை வந்து ஸ்மோக் பண்ணுங்க, எல்லாரையும் ஸ்மோக் பண்ணுங்க, அவர் தான் சாவலியன்னு சொல்ல முடியாது. சம் ஆர் லக்கி, சிலவங்க அன்லக்கி. பட் டெஃபினட்டாக ஸ்மோக் பண்ணுறதுனால லங் கேன்சரும் ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கும் வரும். அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு அதிக chance brain damage, heart damage, kidney damage, liver damage, mental ஆகிறது கூட சான்ஸ் இருக்குது. Sorry to say mental, but டெஃபினட்டாக நம்ம மென்டலி வீக்காகிறதுக்கு நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு கம்மியாகும்.
ஃபிசிக்கலி அவங்களுக்கு எல்லாம் ஓகே எதுவுமே நம்ம பண்ண முடியாது. நம்ம அதை குடிக்கிறதுன்ற வரும்போது அடுத்த மற்றபடி நம்ம திங்க் பண்ணவே மாட்டோம் இல்லையா? அந்த அளவுக்கு இருக்கும்பொழுது இன்றைக்கி இளைஞர்கள் அப்படின்னு சொல்லும்போது அரசாங்கம் திறந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்துக்கு அவங்க வந்தாலும் இனி வரக்கூடிய சமூகம் வந்து இந்த கல்லீரல் பாதிப்பை எவ்வளோ ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு அரசாங்கம் என்ன ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியவர்கள்?
சார் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரசாங்கமை வந்து நம்ம டிபெண்ட் பண்ண முடியாது. We should be individual. நம்ம வந்து நம்மளை தான் பார்த்துக்க முடியும். அரசாங்கம் இப்படி பண்ணணும், அரசாங்கம் அப்படி பண்ணணும்னு நம்ம வந்து பேசுறதுல அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாது. They cannot do. They have plans. அது அது ஒன் இண்டிவிஜுவலுக்கு பண்ணி நம்ம அரசாங்கம் இப்படி இப்படிலாம் பண்ணணும்னு நம்ம சொல்கிறது தப்பு.
தன்னொழுக்கம்
தே நம்ம தான் பண்ண முடியும். அது தேர அது வந்து நம்ம அரசாங்கம் நமக்கு எனக்கு இது கொடுக்கணும், அரசாங்கம் எனக்கு ரைஸ் கொடுக்கணும், குக்கர் கொடுக்கணும், அரசாங்கம் எனக்கு வந்து இதெல்லாம் கொடுக்கணும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. If they do, happy. If they don't do, you have நம்ம தான் நம்மளுக்கு பார்த்துக்கணும்.
நிச்சயமா.
ஆனால் ஒரு திங் I want tell இதில், one good thing about alcoholics or drug addicts, அவங்களுக்கு சர்டன் ஆட்ரிபியூட்ஸ் இருக்குது, அதாவது சர்டன் நேச்சர் இருக்குது. For example, they are all obsessive people. வேணும்னா வேணும். அண்ட் ரெசிலியன்ட் பீப்புள். எவ்வளோ நிறைய கஷ்டங்களை தேர்த்துருக்காங்க, ஷேம், வலி, ஹேங் ஓவர் என்ன, அண்ட் அவங்க குடித்தா கூட நார்மலாக லிவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் so many அந்த மாதிரி ஆட்ரிபியூட்ஸ். அண்ட் இந்த மாதிரி ஆட்ரிபியூட்ஸ்லாம் லைஃப்பில் ட்ரிங்க்ஸை விட்டுட்டு லைஃப்பில் they're able to change it. For example, அப்சசிவாக ஃபேமிலியை பார்த்துக்கணும், அப்சசிவாக வேலை செய்யணும், அப்சசிவாக business பண்ணணும். ஆர் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் வந்து அதை பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து இப்போ நான் நைட்டில் வந்து சரக்கு அந்த அந்த நைட்டில் வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் அந்த காசை சம்பாதிச்சு பண்ணி தான் ஆக போகிறேன். அந்த மாதிரி மென்டாலிட்டி எல்லாம் வந்து and all the pain and shame and and failure so many times அவங்க குடிக்கிற நிறுத்த ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி திருப்பி குடிச்சிருக்காங்க. அந்த ஆட்ரிபியூட்ஸை லைஃப்பில் யூட்டிலைஸ் பண்ணால் you can become a much better person than a normal person. You are உங்களுக்கு வந்து சர்டன் ஆட்ரிபியூட்ஸ் ஆல்கஹாலிக்ஸில் better than a normal person இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ ஒரு கூலி தொழிலாளி இருக்காங்க அப்படின்னா காலையில் முதல்ல அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருமே இருக்க முடியாது.
ஆ
ஆனால் அந்த ஒன் ஹவரில் போயிட்டு தண்ணி அடித்தது உடனே அவங்க மனநிலை மாறி போயிடுதுன்றதை நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்க. இதே ஒரு வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ உணவு பழக்க முறைகளில் இந்த கல்லீரல் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
உணவு மாத்திரம் அன்லைக்லி.
ஓகே.
டெஃபரண்ட் டெஃபிஷியன்சிஸ் எல்லாம் இருக்கலாம், பட் வெறும் உணவுனாலன்னு வர்றதுக்கு வெரி அன்லைக்லி.
ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்டைமில் சாப்பிட்றாங்க, என்னென்னமோ.
அதனால லிவர் ப்ராப்ளம் மேஜராக வராது. See, anything can happen. ஆனால் இதெல்லாம் வந்து ஸ்மால் காசஸ் நம்ம. ஆனால் living a healthy life, living நல்ல வெஜிடபிள்ஸ் சாப்பிடுறது, நிறைய ரைஸ், ஐ மீன் வாட்டர் குடிக்கிறது, ஹை ப்ரோட்டீன் டயட், இதெல்லாம் ஹெல்த்தி லைஃபுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே நல்லது தான், இன்க்ளூடிங் லிவர். ஆனால் வந்து நம்ம சரியாக டைம் டைமுக்கு சாப்பிடாதனால லிவர் ஃபெயிலியர் வருதுன்றது ரொம்ப far fetched.
Okay okay sir. அப்போ குடிதான் ஒரு முக்கியமான கல்லீரலுக்கான ஒரு பாதிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்காங்க அப்படின்ற போது இன்றைக்கு இருக்கிற சமூகம் இதை தாண்டி போக முடியாது அப்படின்ற ஒரு இடத்துல நிற்கிறாங்க.
Definitely world over world over.
அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது சார்?
இப்போ
அதாவது எப்படின்னா இன்றைக்கி வந்து குடி அப்படின்றது ஒரு சாதாரணமாகி போச்சு, எப்பயுமே அதில் தான் இருக்காங்க.
சி சி அது வந்து we should அது வந்து நம்ம யங்ஸ்டர்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். குடிக்கிறது வந்து சின்ன அது அண்ட் ஃபார் எல்டர்ஸ் நம்ம வந்து அது ஒரு கூல் திங், ஒரு ஒரு ரொம்ப ஒரு கிளாமரஸ் திங்கே கிடையாது. ஏன்னா நான் ஐ நான் வந்து காலேஜ் டைமில், ஏர்லி கரியர் டைமில் நான் குடிச்சிட்டு இருந்தேன். பட் போக போக நம்ம ரியலைஸ் பண்ணேன், குடிக்கும்போது you become weak, mentally weak, you become depend, மற்றவங்க மேலே டிபெண்ட் ஆயிடுறோம்.
அண்ட் நம்ம குடிக்கும்போது பண்ணுற திங்ஸ் வந்து ஆர் சில்லி திங்ஸ். இதே இது ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேட் டீன்ஸ் டுவெண்ட்டீஸில் இருக்க யங்ஸ்டர்ஸ் பசங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குரூப்பில் இருக்காங்க, எல்லாரும் குடிக்கிறாங்க, நான் மாத்திரம் குடிக்கல. மத் ஆனால் எனக்கு வந்து அந்த ஹோல் சுச்சுவேஷனை வந்து I can assess பண்ண முடியும், டேக் டேக் சார்ஜ் பண்ண முடியும், எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அண்ட் எவ்வளோ என் மேலே ரெஸ்பெக்ட் இருக்கும் பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி. இந்த ப இவன் மாத்திரம் கண்ட்ரோலில் இருக்கான், நம்மலாம் லூஸ் மாதிரி சுற்றிட்டு இருக்கோம். பட் இவன் கண்ட்ரோலில் இருக்கான், இவனை நம்ம நம்பலாம். இந்த சுச்சுவேஷன் எவ்வளோ ரெஸ்பெக்ட் நமக்கு கிடைக்குது. இந்த சிட்டு இப்போ கூட அவர் மெ டாக்டர்ஸ் ஃபங்க்ஷன் எங்கேயா போனால் நான் மாத்திரம் குடிக்கலன்னா மற்றவங்க நம்மளை பார்க்குறது வேற மாதிரி பார்ப்பாங்க.
அந்த ஒரு இடத்துக்கு வரும்போது இன்றைக்கி வந்து செலிப்ரிட்டிஸால் நம்ம இதை பேசிகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு செலிப்ரிட்டியாக இருக்கும்போது நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன சொல்கிறாரு, நான் அடிக்காத எதுவுமே கிடையாது, இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ நல்லா இருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் நான் விட்டதுனால தான் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து இளைஞர்கள் ஏற்றுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் hundred percent
ஓரளவுக்கு இப்போ வந்து அவங்க வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷன் தான் நம்ம வச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அங்கேயும் சில பேர் போயிட்டு வராங்க, மறுபடியும் இதுக்குள்ளே அடிக்ட் ஆகிடுறாங்களே, அதை நம்ம எப்படி தடுக்கிறது சார்?
சி அது if addict addiction வந்து ஒரு நோய். அதை வந்து first it's not a moral flaw. அதாவது ஒரு ஒரு கெட்ட பர்சன் கிடையாது. நீங்கள் குடிக்கிறனாலையோ ட்ரக்ஸ் எடுக்கிறனாலையோ it is a disease. So அது வந்து நேச்சர் ஆஃப் the டிசீஸே அப்படி தான். நம்ம நிறுத்துவோம், திருப்பி ஃபால் ஆகும். ஆனால் திருப்பி you have to get up and go. நமக்கு மைண்டில் தெரியணும், இது பண்ணால் நமக்கு இந்த வரும்னு நம்ம ப்ராப்ளம் ஆகும், திருப்பி குடித்தா ப்ராப்ளம் ஆகும்னு நம்ம நம்மளை we should try and help.
வரும்
And இந்த the big புக்குன்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த ஆல்கஹாலிக்ஸ்க்கான பண்ண ஒரு எப்படி how to come out of it. Number one இதில் அதில் அந்த ஸ்டெப் அதில் வந்து submission. Submission to God or higher power. இது வந்து என் கையில் கிடையாது. சப்மிட் பண்ணிடணும். இது எனக்கு முடியாது, you should be prayerful and ask God for your help. And திருப்பி if you fall, திருப்பி get up. Because get up வேறு வழி இல்லை. Because அப்படியே போயிட்டு இருந்தோம்னா நமக்கு life will go down, family போயிடும், குழந்தைங்க போயிடுவாங்க, லைஃபே போயிடும்.
உடம்பே போயிடும். நிச்சயமாக
ஸோ அதனால வேறு வழி இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணி வேறு வழி இல்லாமல் பண்ணணும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது அது பொதுவான கருத்துக்கள் என்ன அப்படின்னா, சுய ஒழுக்கம் அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதே போன்று திருமூலர் சொன்ன மாதிரி உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றத நம்ம முக்கியமாக எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரியான பாதிப்புலேருந்து நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள முடியுன்றதை ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்கீங்க சார். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து விட்டோம். மிக்க நன்றி.
Thank you.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.